கோவை சரணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்வி நிறுவனங்களில் அண்ட் கருத்தரங்கு நாளை துவங்க உள்ளதாக விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர் கோவை சரணம்பட்டி பகுதியில் இயங்கி வருகின்ற குமரகுரு கல்லூரி வளாகத்தில் ஜூன் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு லேர்னிங் அண்ட் கான்பரன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தனித்துவம் கொண்ட கருத்தரங்கு நடைபெறவுள்ளது எனும் இயக்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த புதுமையான கருத்தரங்கு பற்றிய செய்தியாளர் சந்திப்பு கோவை பந்தயசாலையில் உள்ள குமரகுரு சிட்டி சென்டர் வளாகத்தில் நடைபெற்றது அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய இந்த இயக்கத்தின் நிறுவனர் மணிஷ் ஜெயின் குமரகுரு பொறியியல் கல்லூரியின் உதவித்துணைத் தலைவர் சரவணன் மற்றும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்தவர்கள் கூறியதாவது தனித்துவம் கொண்ட கருத்தரங்காக இக்கருத்தரங்கு கோவையில் நடைபெறவுள்ளது இக்கருத்தரங்கு மூலமாக சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என நினைக்கும் சிந்தனை கொண்டவர்களை ஒன்றிணைக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தனர் மேலும் பல வருடங்களாக நடைபெற்று வரும் இந்த தனித்துவம் கொண்ட நிகழ்வு கோவையில் முதல் முறையாக நடைபெற உள்ளது எனவும் கூறினார் மேலும் வழக்கமாக கருத்தரங்குகள் போல இல்லாமல் வழக்கத்திற்கு மாறான வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் மாற்று கல்வி நிறுவனர்கள் உள்பட கல்வி கற்றல் துறையில் மாற்று சிந்தனை கொண்டவர்கள் கலைஞர்கள் இயற்கை விவசாயிகள் சமுதாயம் சார்ந்த தொழில் முனைவோர்கள் சமூக செயற்பாட்டாளர்கள் சிறுவர்கள் இளைஞர்கள் பெரியவர்கள் முதியவர்கள் என நாடு முழுவதும் இருந்து பல்வேறு துறைகளை சேர்ந்த ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது என கூறினார் நான் துர்கேஷ் நந்தினி பேசுறேங்க நான் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கேன் நான் ஒரு மூணு குழந்தைங்களுக்கு தாயா இருக்கேங்க நான் வந்து ஒரு ஹோலிஸ்டிக்கான லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்கேன் ஸ்கூலுக்கு போறது நாங்கள் நாங்க ஹாஸ்பிட்டல் போறது இயற்கை உணவு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோங்க இந்த வாழ்க்கைக்கு நான் வாழக் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு ஒன் ஆஃப் த முக்கிய காரணம் வந்து மனிஷ் பாயா ஓட தாட் ப்ராசஸ் ஸோ நான் நிறைய கான்ஃபரன்சஸ் போயிருக்கேன் வேற நிறைய கான்செப்ட்ஸ் அண்ட் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க முடியும் பட் ஒன் ஆஃப் த கான்பரன்ஸஸ் வேர் நான் என்னைவே நான் யாருன்னு யோசிச்சதும் நான் என் வாழ்க்கை எப்படி வாழலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸும் எனக்குள்ளார தூண்டின ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து லேர்னிங் சொசைட்டிஸ் அண்ட் கான்ஃபரன்ஸ் பை மனிஷ் பய ஸோ அந்த மாதிரி ஒரு கான்பரன்ஸ் வந்து நம்ம சிட்டி கோயம்புத்தூர்ல நடக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது ஸோ வி மேட் இன் இன்விடேஷன் அண்ட் குமரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் அண்ட் லேர்னிங் சொசை அண்ட் கான்ஃபரன்ஸ் இன் கோயம்புத்தூர் ஜூன் இருந்து டுவெண்ட்டி செகண்ட் வரைக்கும் நடக்குதுங்க கும்பிரகுரோ காலேஜ்ல சோ we are really really, really very grateful இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு thought process of எப்படி வந்து எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு செயல்படலாம் எப்படி வந்து எல்லாரும் வந்து ஆன் ப்ராடர் ஸ்பெக்ட்ரம் நீ நல்லா இருக்க நான் நல்லா போ போய் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறான் எல்லாரும் நல்லா இருக்கலாம் இந்த இயற்கையும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு அந்த ஒரு தாட் ப்ராசஸ் வந்து இந்த கான்ஃபரன்சஸ்ல ஷேர் பண்ண போகிறாங்க நிறைய பேர் ஃப்ரம் டெக்னாலஜி பேக்ரவுண்ட் ஃப்ரம் ஃபார்மிங் எஜுகேஷன் அப்புறம் நிறைய பேக்ரவுண்ட் இப்போ ஒரு கான்ஃபரன்ஸ்னா ஒரு மையமான கருத்தை வச்சு வருவாங்க பட் இந்த மைய கருத்தே வந்து லைஃப் ஸோ என்ன இருக்கோ அந்த ஒரு வாட்டர் கன்சர்வேஷன் ஆகட்டும் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் எப்படி டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம் ஜேர்னலிசம் எப்படி டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம் இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸுக்கு சம்மந்தப்பட்டவங்க ஆன் நோட் ஆஃப் எப்படி வாழ்க்கை வந்து ரொம்ப அனுபவிச்சு வாழலாம் எப்படி வந்து எனக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து நான் அது மூலியமாக நானும் வளர்றேன் மற்றவங்களும் வளரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக எல்லாரும் ஒருங்கிணைக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாரும் வரணும்னு நான் ஆசைப்படுறேன் டுவெண்ட்டிய அன்னைக்கு வந்து இட்ஸ் ஒன் ஓப்பன் டே எல்லாரும் வரலாம் அந்த இடத்துல வந்து நீங்க வந்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா அந்த இட்ஸ் மேலா டே அந்த இடத்துல வந்து நிறைய இன்னொரு தாட் ப்ராசஸஸ் இருக்கு அவங்களோட ப்ராஜெக்ட்ஸை வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க அவங்க ஐடியாஸை டிஸ்பிளே பண்ணுவாங்க ப்ராடக்ட்ஸ் டிஸ்பிளே பண்ணுவாங்க அவங்களுக்கு நம்ம கூட இன்ட்ராக்ஷன் நடந்த முடியும் ஸோ ஈவினிங் டூ டு சிக்ஸ் ஆன் ஆன் தன் தைன் ஆஃப் ஜூன் வந்து அது நடக்குதுங்க எல்லாரும் இன்வைட் பண்றோம் ஸோ a glimpse of this what uh, uh, what kubera guru is what uh, learning societies and conferences being experienced by and uh, uh, okay ஸோ இந்த கான்ஃபரன்ஸ் வந்துங்க டோட்டலாக வந்து ஃபைவ் டேஸ் நடக்குது எயிட்டீன்த் டுவெண்ட்டி செகண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் கிட்ட வர்றதுக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அண்ட் இது வந்து ஃபோர்டீன்த் கான்ஃபரன்ஸ் அரௌண்ட் த வேர்ல்டு இது நடந்துட்டுருக்கு இது ஃபோர்டீன்த் இயராக இந்த வருஷம் எங்கள் ஐம்பத்தூரில் நடக்குதுங்க ஸோ இந்த டே ஒரு ஸ்ட்ரக்சர் இந்த டேல எப்படி நடக்கும் அப்படின்னா தேர் இஸ் நோ ஸ்பீக்கர் அண்ட் அ லிசனர் இந்த இடத்துல வந்துட்டுங்க தான் வந்து ஸ்பீக்கர் பார்ட்டிசிபென்ட்ஸே தான் லிசனர்ஸ் ஸோ வந்து எனக்கு இது தெரியும் நான் நம்ம எல்லாம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் எனக்கு இது தெரியும் நீங்கள் எல்லாம் நான் வந்து உங்களுக்கு தரேன் அப்படிங்கிற ஆட்டிடியூட் கிடையாது எனக்கு இதை பற்றி தெரியும் உங்களுக்கும் இதில் பற்றி இருந்தா வாங்க நம்ம எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூடில் வராங்க கிட்டத்தட்ட ஒரு நாளையில வந்து நூற்றம்பது செஷன்ஸ் நடக்கும் பேரலா மூணு ஸ்லாட் சொல்லுங்க ஸோ டிஃப்ரெண்ட் தாட் ப்ராசஸஸ் லைஃப்ல இட்ஸ் நாட் ஜஸ்ட் அபவுட் வாட்டர் கன்சர்வேஷன் பேர்டிங் பத்தி நடக்கலாம் டிஜிட்டல் இன்னோவேஷன்ஸ் பற்றி நடக்கலாம் ஏஐ பற்றி நடக்கலாம் எப்படி வந்து குழந்தைங்களுக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் லாங்கர் தாய்ப்பால் வந்து மோர் தென் டூ த்ரீ இயர்ஸ் கொடுக்கறது எப்படி ஸ்கூல் இல்லாம எப்படி கத்துக்க முடியும் ஹாஸ்பிட்டல் இல்லாமல் எப்படி வாழ முடியும் இந்த மாதிரி எல்லா கைண்ட் ஆஃப் செஷன்ஸுமே ஃபேர்லெலாம் நடக்க போகுது ஸோ பேசிக்லி வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா அந்த ஹாப்பினஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இருந்து எப்படி நம்ம ஒன்னும் என்னவேட்டுவா அதனா கூடி சார்ந்து வாழலாம் அப்படிங்கறதுதான் இந்த கான்பிடன்ஸ் மைய கருத்து